Hare Krishna. கிருஷ்ணர் பிறந்தோனையே பார்க்கறதுக்கு எப்படி இருந்தார், என்னென்ன ஆபரணங்கள்லாம் போட்டிருந்தார் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை பார்க்கறதுனாலையோ கேட்கறதுனாலையோ உங்களுக்கு என்ன பலன் அப்படின்னா, கிருஷ்ணர் பகவத்கீதையில் சொல்கிறார், ஜென்ம கர்மச்ச மே திவ்யம், என்னுடைய ஜென்மாவை பற்றியும் என்னுடைய கர்மா, நான் என்னென்ன காரியங்கள்லாம் பண்ணேன் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுட்டேன்னா உங்கள் பாவமெல்லாம் விலகி என்கிட்டயே நீங்கள் வந்தடைஞ்சிடுவேல் அப்படின்ட்டு ஒன்பதாவது ஸ்லோகத்தில் நாலாவது அத்தியாயத்தில் சொல்கிறார். ஸோ நம்ம கிருஷ்ணர் பிறந்தோனையே எப்படி இருந்தார் அப்படின்ட்டு ஸ்ரீமத் பாகவதம் பத்தாவது காண்டம் மூன்றாவது அத்தியாயம் ஒன்பதாவது ஸ்லோகத்துலேயும் பத்தாவது ஸ்லோகம், இந்த இரண்டு ஸ்லோகத்துலேயும் சொல்லியிருக்கு. நம்ம ஒன்பதாவது ஸ்லோகத்தை முதல்ல பார்ப்போம், அதோட அர்த்தத்தை பார்ப்போம். கண்டிப்பாக ஃபுல் வீடியோவையும் கேளுங்க. ஸ்லோகத்துக்குள்ளே போகலாம். tam adbutam balakam அம்புஜேக்ஷணம் சதுர்புஜம் சங்ககதாயுதாயுதம் ஸ்ரீவத்ஸலக்ஷ்மம் கலசோபிகௌஸ்துபம் பீதாம்பரம் சாந்திர பயோத சௌபகம். தம் அப்படின்னா தத்து, தத்து அப்படின்னா என்ன அர்த்தம்? பரமாத்மா அப்படின்னு அர்த்தம். அத்புதம் பாலகம், பாலகம்னா என்ன? குழந்தை, பிறந்த குழந்தை எப்படி இருந்தான் அப்படின்னா அற்புதமாக இருந்தான். நம்ம தமிழில் சொல்லுவோலே அற்புதம், அதுதான் சமஸ்கிருதத்தில் அத்புதம் பாலகம். அடுத்தது அம்புஜேக்ஷணம். அம்புஜேக்ஷணம்னா அவனுடைய கண்கள் எப்படி இருந்தது? தாமரை போன்ற அழகான கண்களாம். ஸோ இங்கே அம்புஜா அப்படின்னா வந்து தாமரை அப்படின்னு அர்த்தம். ஈக்ஷணம் அப்படின்னா வந்து கண்கள். ஸோ அம்புஜா ப்ளஸ் ஈக்ஷணம் அம்புஜேக்ஷணம். அடுத்த வரைக்கும் போகலாம். சதுர் புஜம் நீங்களே கண்டுபிடிச்சிருப்பேன். சதுர் அப்படின்னா வந்து நான்கு, புஜம் நான்கு புஜங்களை உடையவன். நான்கு புஜத்தோடைய பிறந்தானாம். பிறந்தபோது நான்கு கைகளோட தான் பிறந்தாராம். அதுக்கப்புறம் மறைச்சுட்டாராம். எதனால மறைச்சுட்டாருங்கிறது வேற கதை. உடனே ஜெயிலே வந்து அவர் பின்னாடி இருந்த எக்ஸ்ட்ரா ரெண்டு கையும் மறைச்சுட்டார். அடுத்ததுக்கு போவோம். சங்க கதாயுதாயுதம்.
ஆயுதம் அப்படின்னா என்ன? வெப்பன்ஸ். ஆயுத பூஜையெல்லாம் எப்படி பண்ணுறோம்? வெப்பன்ஸை வச்சு உங்கள்கிட்ட என்னென்ன ஆயுதம் இருக்கோ எல்லாத்தையும் வச்சு பூஜை பண்ணுறோம் இல்லையா, அதுதான் ஆயுதம். சங்க அப்படின்னா வந்து சங்கு. கதாயுதாயுதம், கதானா கதை, சங் சங்கு கதை, சங்க கதாயுதாயுதம். ஸோ மற்ற பல ஆயுதங்களையும் கையில் வச்சிருந்தாராம். ஸ்ரீவத்ச லக்ஷ்மம். ஸ்ரீவத்ச அப்படின்னா வந்து வைகுண்ட லோகத்தில் எல்லாரையுமே பார்த்தா விஷ்ணு மாதிரி இருப்பாளாம். ஸோ விஷ்ணுவை எப்படி கரெக்டாக கண்டுபிடிக்கிறது? எல்லாருமே விஷ்ணு மாதிரி இருந்தால் எப்படி விஷ்ணுவை கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஸ்ரீவத்சம் மார்பில் இருக்குமா, அது ஒரு மார்க். அதாவது மகாலட்சுமி, ஸ்ரீன்னு மகாலட்சுமி வசிக்கிற இடம் தான் அந்த பெருமானுடைய திருமார்பு. ஸோ அதில் வந்து ஸ்ரீவத்ச மார்க் இருக்குமா, ஒரு அடையாளம் இருக்குமா. ஸோ அதுதான் வந்து விஷ்ணுவையும் மற்றவர்களையும் வந்து வித்தியாசப்படுத்தி காட்டுமா. வைகுண்ட லோகத்தில் எல்லாருமே நாலு கையோடு இருப்பாளாம். ஆனால் ஸ்ரீவத்சம் மட்டும் விஷ்ணுவுக்கு மட்டும்தான் இருக்குமா, மற்றவா விஷ்ணு மாதிரியே இருப்பாளாம் பார்க்கறதுக்கு. ஸோ வைகுண்ட லோகத்துக்கு வந்து தனி வீடியோவே இருக்குது, எல்லோரும் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து நான் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில், கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸ்ரீவத்ச லக்ஷ்மம், லக்ஷ்மம்னா அந்த லக்ஷணத்தோட, அந்த ஸ்ரீவத்சம் அப்படிங்கிற லக்ஷணத்தோட பிறந்தார். ஸோ தேவகியும் வசுதேவனுக்கும் ஆல்ரெடி வந்து மருமகள் ரெடி. ஸோ பிறந்த குழந்த முதல் நாள் அன்னைக்கே மருமகளையும் காமிச்சு கொடுத்துட்டார் தன்னுடைய அப்பா அம்மாக்கு. கலசோபி கௌஸ்துபம். கலா அப்படின்னா வந்து என்ன? கழுத்து. ஸோ கழுத்தில் கௌஸ்துபமணி அணிஞ்சின்னு இருந்தார். கௌஸ்துபமணிக்குன்னு ஒரு தனி கதையே இருக்குது. ஸோ நம்ம அதை பற்றி அப்புறம் பார்க்கலாம். அடுத்தது பீதாம்பரம். பீத்தா அப்படின்னா வந்து எல்லோ, மஞ்சள் கலர். அம்பரம்னா வந்து என்ன? ட்ரெஸ்ஸு. ஸோ மஞ்சள் கலரில் ட்ரெஸ் போட்டுட்டு பிறந்தாராம். எந்த குழந்தையாவது ட்ரெஸ் போட்டுன்னு பிறக்குமா? இதுதான் பகவானுக்கும் மற்ற வந்து ஜனனத்துக்கும் உள்ள வித்தியாசம். சாந்திர பயோத சௌபகம். சாந்திரனா அடர்த்தி, திக் அப்படின்னு அர்த்தம். சாந்திர பயோத, பயோதனா மேகம். ஸோ அடர்ந்த மேகம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா வந்து மழை பெய்யும் போது மேகம் வந்து ஃபுல்லாக கருப்பாயிடும் இல்லையா? ஸோ அதுதான் வந்து நம்ம இதில் பொருள் கொள்ளணும். சாந்திர பயோத சௌபகம். அது மாதிரி அழகான சௌபகம்னா வந்து அழகான நிறத்தில் கார்முகில் வண்ணனா பிறந்தாராம். இதுதான் இந்த ஒன்பதாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். பத்தாவது ஸ்லோகத்தில் போனால் வேற என்னெல்லாம் அவர் போட்டுட்டு இருந்தார் என்னன்னு தெரிய வரும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுனால நமக்கு என்ன பலன்னா வந்து ஒரு ஒரு தடவையும் கிருஷ்ணருடைய ஃபோட்டோவையோ இல்லை அவருடைய விக்கிரகத்தையோ பார்க்கும்போது அவருடைய அந்த ஜனனத்துடைய அழகை வந்து நம்ம மனசில் ரசித்து ரசித்து பார்த்து நம்ம வணங்க முடியும். அதனால் பாவத்தை தொலைக்க முடியும், கடைசியாக பகவானை அடைய முடியும். பத்தாவது ஸ்லோகத்துக்கு போகலாம். இந்த வீடியோவோட கடைசி ஸ்லோகம் அதுதான். அதோட அர்த்தத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். maharha vaidurya கிரீட்ட குண்டல த்விஷா பரிஷ்வக்த சஹஸ்ர குந்தலம் உத்தாம காஞ்சங்கத கங்கநாதிபீர் விரோச்சமானம் வசுதேவ ஐக்ஷத. இதுல பகவான் தலையில கிரீடத்தோட பிறந்தாரா. இது இன்னும் ரொம்ப அற்புதம். அதனாலதான் tam adbutam அப்படிங்கிறார் எடுத்தோனியே. அற்புதமான குழந்தை, கிரீடத்தோட பிறந்தாராம், காதுல குண்டலத்தோட பிறந்தாராம். ஸோ அந்த குண்டலமும் கிரீடமும் மிக உயர்ந்த மதிப்புள்ள வைடூரியத்தால பதிக்கப்பட்டிருந்ததாம். மகா அர்ஹ மதிப்புமிக்க வைடூரியத்தால கிரீட்ட குண்டல, கிரீட்டனா வந்து கிரீடமும் தலையில போட்டிருக்கிற கிரீடமும் குண்டலமும் காதில் அணிஞ்சிருக்கிற குண்டலமும் வைடூரியத்தால பதிக்கப்பட்டு இருந்துதான். ஸோ இதெல்லாம் வந்து அழகை கூட்டித்தான். த்விஷா ரொம்ப அழகா இருந்தாராம். பரிஷ்வக்த அப்படியே ஜொலிச்சுதான், அவருடைய முகம் வந்து அப்படியே ஜொலிச்சுதான். அப்புறம் சகசிர குந்தலம், நிறைய தலையில முடியோட பிறந்தாராம். சகச குந்தலம்னா வந்து முடின்னு அர்த்தம். சகசிர குந்தலம்னா நிறைய முடி. சகசிரனா உடனே எண்ணி ஆயிரம் முடியான்னு கேட்கக்கூடாது. சகசிர குந்தலம்னா நிறைய முடி இருந்தது அப்படின்னு அர்த்தம். தாம காஞ்சங்கத, காஞ்சனா அப்படின்னா வந்து தங்கம். காஞ்ச் அங்கத, அங்கதனா வந்து புஜம்னு அர்த்தம், அதாவது ஆர்ம்ஸ். அந்த புஜத்திலையும் வந்து ஏதோ அணிகலன் அணிஞ்சிட்டு இருந்தாராம். அதுக்கப்புறம் கங்கணாதிபிர், கங்கணம்னா வந்து வளையல். ஸோ கையில் வந்து பிரேஸ்லெட்னு வச்சுக்கோங்களேன், கையில் வந்து பிரேஸ்லெட் போட்டு பிரேஸ்லெட்டோட பிறந்தார். அப்புறம் வந்து புஜத்துலேயும் வந்து ஏதோ அணிகலன் அணிஞ்சின்னு இருந்தாராம். அதுக்கு தான் வந்து உத்தாம காஞ்சங்கத கங்கணாதிபிர் அப்படிங்கிறதுக்கு இதுதான் அர்த்தம். விரோச்சமானம் வசுதேவ ஐக்ஷத. விரோச்சமானம்னா இப்படிப்பட்ட அலங்கார பிரியனான பகவானையே நம்ம பெற்றிருக்கமே நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். வசுதேவ ஐக்ஷத, இந்த அலங்காரத்தை ரசித்து பகவானையும் ரசித்து வசுதேவர் ஐக்ஷத்தை பார்த்துட்டு இருந்தாராம். இதுதான் இந்த கிருஷ்ணர் பிறந்தோனே எப்படி இருந்தார் அப்படின்னு நான் சொல்லணும்னு நினச்ச இந்த இரண்டு முக்கியமான ஸ்லோகங்கள். ஸோ இதுலேருந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பெருமாளை வந்து நம்ம அலங்கார பிரியன்னு ஏன் சொல்கிறோன்னா, அவர் குட்டியாக பிறந்தோடனேயே அழகாக குட்டி, அவர் அவரோட சைஸே சின்னதாக இருந்திருக்கும் இல்லையா பிறந்த குழந்தைக்கே. ஸோ அது அப்போனா நீங்கள் பார்த்துக்கோங்க, அவர் தலையில் இருந்த கிரீடம், அப்புறம் கையில் வச்சுருந்த சங்கு, கதை, அப்புறம் அவர் கையில் போட்டிருந்த எல்லாமே எல்லாமே சின்ன சின்ன சின்னதாக இருந்திருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக அற்புதமாக இருந்திருக்கும். tam adbutam balakam, குட்டியாக எல்லாமே சின்ன சின்னதாக அழகாக இருந்திருக்கும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். hare krishna.